இந்த மாதிரி நம்ம வந்து திறந்த வெளியில் போய் உட்காரணும், காடு கரன்னு அலையணும். நண்பர்களோட தனியாக போகிறதுக்கு போர் அடிக்கும், நண்பர்களோட பேசிக்கிட்டே போனால் காடு கரன்னு அலையலாம். அந்த வெயில் பாருங்கள், ஏன் இந்த வெயில் காலை வெயில் ஒம்பது மணி, இப்போ மணி ஒன்பதாக இருக்கலாம், எட்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலை வெயில் உடம்புல படுது. அப்படி இருக்கும்போது எனக்கு விட்டமின் டி கிடைக்குது. விட்டமின் டி தாராளமாக அங்கே இருக்குது. இங்கெல்லாம் வந்து உனக்கு மூட்டு வலியெல்லாம் வரவே கூடாது, எலும்பு வலியெல்லாம் வரவே கூடாது. உன்னுடைய எலும்புகள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு உறுதியாக இருக்கணும். ஆனால் இங்கே ஏன் மூட்டு வலி வருது? ஆடையால் உடம்பை மூடிக்கிறோம். இப்போ நான் பனியன் போட்டிருக்கேன், இது நான் வெயில் பட்டாலும் அந்த வெயில் என் உடம்புல கழுத்தில் படணும். படுற இடத்துல தான் வந்து விட்டமின் டி கிடைக்கும். நீ மறைச்சிட்டு வெயிலில் நீ போகிற, இந்த மாதிரி தொப்பி போடுறோம், அப்போ மண்டையில் அந்த படாது வெயில், அப்போ அங்கே விட்டமின் டி உற்பத்தி ஆகாது. இப்போ ஒரு நிழல் இருக்குன்னா அந்த நிழலில் செடி வளராது, அது வெயில் பட்டால் தான் வளரும். என்ன தான் வந்து வெயில் அடிக்கிற பூமியாக இருந்தால் கூட நிழல் படுற இடத்துல செடிகள் வளராதுன்னு சொல்லுவாங்க. வெயில் பட்டால் தான் அது வளரும். அப்போ அதுபோல் தான் அதுபோல் நம்ம வந்து என்ன தான் இந்த மாதிரி வெயில் அடிக்கிற ஒரு பூமியில் வாழ்ந்தால் கூட, ஒரு நாட்டில் வாழ்ந்தால் கூட, இந்த ஆடையால் உடம்பை மூடும்போது உங்களுக்கு அந்த மூடும்போது அந்த இடத்துல விட்டமின் டி உற்பத்தி ஆகுது. அந்த இடத்துல எலும்பு பற்றாக்குறை, எலும்போட வளர்ச்சி ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி வர்றதுக்கு இதான் காரணம். அந்த காலத்தில் மக்கள் கோவணம் உடுத்தினாங்க. பெண்கள் அந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் நிர்வாணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா வெயில் உடம்புல படுது, விட்டமின் டி உற்பத்தி சூப்பராக இருக்குது. அவங்க ஓடி ஆடி வேட்டையாடுறாங்க, நடனம் ஆடுறாங்க, உறுதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எலும்பு பிரச்சனை கிடையாது. நாம் கலாச்சாரங்கிற பேரில் இழுத்து போத்திக்கிட்டு இதுதான் பெண்களுடைய உடை, கலாச்சாரம், ஆஹா ஓஹோ வேட்டி சேலை இப்படின்லாம் இருந்துக்கிட்டு இதெல்லாம் நம்முடைய எலும்பு வளர்ச்சியை பாதிக்கும். அதனால் இயற்கையோடு இணைஞ்சி இந்த மாதிரி காடு கரன்னு பாருங்கள், எப்படி சூரிய ஒளி கண்ணு கூசுகிற அளவுக்கு காலை வெயில் இப்படியெல்லாம் வந்து உட்காரணும். நண்பர்களோட சுற்றி போகணும் எங்கேயாவது. அப்போ பொது இடங்களில் நிறைய ம பழங்களை தருகிற மரங்களை நடணும். அப்போ தான் வந்து பயணத்தின் போது பறித்து சாப்பிட்டு பசியாறிக்கிட்டே போகலாம். இங்கே பொது இடத்துல பார்த்தா ஒரு பழங்களை தருகிற மரங்கள் ஒரு இளவும் கிடையாது, எல்லாம் கா காஞ்சி போய் கிடக்கு. இந்த சலிப்பை விட்டுக்கிற வேப்ப மரம் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ பயணிப்பதற்கே ஒரு வெயிலில் வந்து போகணும். இயற்கை இயற்கையோடு மகிழ்ச்சியான வழியில் நமது தேவையை பூர்த்தி செய்யணும். கஷ்டப்பட்டு உடற்பயிற்சி செய்யாத, நீ ஆடி பாடி விளையாட்டு மைதானங்களை உருவாக்கு, அதில் உன் உடற்ப மகிழ்ச்சியான வழியில் உனக்கு உடற்பயிற்சி. மகிழ்ச்சியான வழியில் இப்போ நீ காடு கரன்னு போகிற, வெயில் படுது, விட்டமின் டி, சும்மா சேரை போட்டு படுத்து கிடக்காத, போர் அடிக்காது. எவ்வளோ நேரம் தான் படுத்து கிடப்ப, கஷ்டமாக இருக்காது. அதுக்கு நீ இந்த மாதிரி காடு கரன்னு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போ. அதற்கேற்றார் போன்று என்ன பண்ணணும், வழிகளை பொது வழிகளை உருவாக்கணும். பொது வழிகளை உருவாக்கணும். போகிற இடங்களில் பழ மரங்களை நட்டு வைக்கணும். நிறைய நீர்நிலைகளை உருவாக்கணும். மீன் பிடிக்கணும். மீன் பிடிக்கும்போது அந்த வெயில் நம்ம உடம்புல படும். அதை பிடிச்சி வெட்ட வெளியில் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்போ உடம்புக்கு விட்டமின் டியும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நீ என்ன பண்ணணும், ஆடையில் வந்து ஒரு பனியன் போட்டுக்கோ, அல்லது வந்து ஒரு பனியன் போட்டுக்கோ, ஒரு சட்டை இல்லைன்னா ஒரு சட்டை போ ஒரு சட்டையே போடாமல் கூட இப்போ பெண்களானா ஒரு சின்னதாக ஒரு ப ப்ரா போட்டுக்கணும். அப்படி அப்போ அதற்கு ஆடை குறைப்பு, அது ஆடை நாகரிகம், அது தேவை. இது நீ அதை புரிஞ்சிக்க முடியாத ஒரு மனப்பான்மையில் இருக்க. ஆடை இழுத்து போத்திக்கணும், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பெண்கள் ஆடை குறைச்சிட்டா என்னால் கண்ட்ரோ அப்போ நீ ஒரு பெண்களுடைய உடம்போட பொம்மையாக இருக்கிற. அவர் நிர்மாணம் நிர்வாணம் அதாவது ஒரு பெண் வந்து ஆடை குறைவாக இருந்து இடுப்பு தெரிஞ்சதுன்னா ஒன்னையே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அவளுடைய உன்னுடைய உடம்பை அந்த உடம்பை ஆட்டி வைக்குது. பெண்ணின் உடம்போட ஒரு பொம்மையாக தான் நீ இருக்கிற, பெண்ணால் ஆட்டி வைக்கப்படுகிற ஒரு பொம்மையாக தான் இருக்கிற. இப்படி நம்ம ஒரு வாழ்க்கை தப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம்.